கள்ளக்குறிச்சியில் தேறுவாரா Premalatha? கள்ளக்குறிச்சியில் முன்னாள் அமைச்சர் மகனா, தேமுதிக தலைவர் மனைவியா? தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துருச்சு. அதிமுக தன்னுடைய கூட்டணியையும் இறுதி செஞ்சிருச்சு. கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற தேமுதிக வேட்பாளரா Premalatha போட்டியிட போவதா அக்கட்சியிலிருந்து செய்திகள் கசிஞ்ச வண்ணம் இருக்கு. தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்ட நான்கு தொகுதிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி தொகுதியும் ஒன்று. அதிமுக வட்டாரத்தில் இந்த தகவலை அவங்களே சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்தின் மைத்துனரும் தேமுதிக செயலாளருமான சுதீஷ் மீண்டும் போட்டியிட விரும்பியிருக்காரு. அதுக்காக கள்ளக்குறிச்சியின் கள நிலவரத்தை ஆய்வு செஞ்சாரு. இது பத்தி தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மனைவியும் கழக பொருளாளருமான Premalatha, விழுப்புரம் தேமுதிக மாவட்ட செயலாளரும் உயர்மட்ட குழு உறுப்பினருமான முன்னாள் எம்எல்ஏ எல் வெங்கடேசனிடம் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அதிமுக அணியில கிடைத்தது நான்கே சீட்டுகள்ங்கிறதுனால அனைத்துலையும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க Premalatha vijayakanth. அந்த வகையில கள்ளக்குறிச்சி பத்தி ஆலோசனை நடத்திய போது அங்க திமுக சார்பில் திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி போட்டியிட தயாராகி தொகுதியில வேலையை தொடங்கிட்டாரு அப்படிங்கிறது Premalatha கிட்ட கிடைச்ச தகவலா இருக்கு. வெங்கடேசனும் அதை தான் சொல்லியிருக்காரு. மேலும் பொன்முடி மகனை தோற்கடிக்கணும்னா நீங்க நின்னா சரியா இருக்கும்னு பிரேமலதாவிடம் தேமுதிக நிர்வாகிகள் விருப்பத்தையும் முன் வச்சிருக்காரு. இதனை அடுத்து பிரேமலதாவும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தயாராகிட்டாங்களாம். கள்ளக்குறிச்சி தொகுதியில் முன்னாள் அமைச்சர் மகனா, தேமுதிக தலைவர் மனைவியா, வெற்றி யாருக்கு அப்படின்னு இப்பவே மக்கள் பேச தொடங்கிட்டாங்க. எப்படி இருந்தாலும் அதிமுக பக்கம் தேமுதிக கூட்டணியில இருக்கிறதுனால தேமுதிகவின் கை அந்த பக்கம் ஓங்கித்தான் இருக்கும் அப்படிங்கிறது அரசியல் நோக்கர்களின் கருத்தா இருக்கு.